கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அன்போடு கூட நான் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். நாம் எல்லாரும் சேர்ந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி அவரை நாம் பாடலாம். உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா. பாவத்தின் பாரத்தில் சோர்ந்து நாம் போகையில் பாசமாய் வந்தென்னை இரத்தத்தால் மீட்டீர். பாவத்தின் பாரத்தில் சோர்ந்து நான் போகையில் பாசமாய் வந்தென்னை இரத்தத்தால் மீட்டீர். எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா. உம்முடைய மகிமைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிரசன்னத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் செய்த நன்மைகளையெல்லாம் நாங்கள் நினைக்கிறோம். ஏராளம் நன்மைகளை நீங்கள் செய்திருக்கிறீங்கப்பா. உம்மை போல ஒரு நன்மை செய்கிறவரும் உம்மை போல ஒரு நல்லவரும் இந்த உலகத்தில் யாரும் இல்லையே. எங்களை எப்பொழுதும் நேசித்து எங்கள் மேல் தம்முடைய இரக்கத்தையும் அன்பையும் தயம் வைத்து நடத்துகிற பரலோக தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஆசிர்வதியும், பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும், உடைய குடும்பங்களை ஆசிர்வதியும், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவ ஆசீர்வாதத்தை காண கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் எழுதின முதலாம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. ஒரு அழகான வார்த்தையை இங்கே நம்ம பார்க்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம் என்று யோவான் குறிப்பிடுகிறதை பார்க்க முடிகிறது. யார் தேவனுடைய பிள்ளை? உலகத்தில் மனுஷர்கள், ஏராளம் மனிதர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஏராளம் மனிதர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒரு கூட்டம் மக்கள் தேவனுடைய சாயலாக உண்டாக்கப்பட்ட மனிதர்களாக வாழும்போது இன்னொரு கூட்டம் மக்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறார்கள். பூமியிலே மனுஷனாக பிறந்த எல்லாருமே தேவனுடைய பிள்ளை ஆக முடியாது. தேவனுடைய பிள்ளை என்பது பிறப்பினால ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிற ஒரு காரியம் அல்ல. நீங்களும் நானும் நம்முடைய பெற்றோர்களுக்கு பிள்ளையாக பிறந்தபோது பிறப்பினாலே அவர்களுக்கு பிள்ளைகளாக மாறினோம். ஆனால் நானும் நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறணும்னா தேவனாலே பிறந்தால் மாத்திரம்தான் நம்ம பிள்ளைகளாக மாற முடியும். நம்முடைய பெற்றோர்களுக்கு நம்ம எப்படி இந்த பூமியில் பிறந்தோமோ அதே போல் நம்ம பிறந்து வாழ்ந்து சில காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்து நமக்குன்னு சிந்திப்பதற்கும் யோசிப்பதற்கும் தீர்மானம் எடுப்பதற்குமான அந்த பகுத்தறிவெல்லாம் வந்த பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த கடவுளாக மனதில் ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்து அவரை கர்த்தராக யாரெல்லாம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு தீர்மானித்து பின்பற்றுகிறார்களோ அவங்களுக்கு தான் அந்த பிள்ளைங்கிற, தேவனுடைய பிள்ளைங்கிற அந்த பாக்கிய பதவி கிடைக்கிறது.
அதே யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தில் எழுதும்போது 1ஆம் அதிகாரம் 12-13 இப்படி சொல்கிறாரு, அவருடைய நாமத்தினாலே விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பார்த்தீங்களா, ஒரு மனுஷன் பூமியில் பிறந்த பிறகு அவன் தேவனுடைய பிள்ளையாக மறுபடி ஒரு விசை பிறக்க வேண்டியது இருக்கிறது. இதை குறித்து தான் நீங்கள் வேத புஸ்தகத்தில் யோவான், அதே யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தில் 3ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை அழகாக குறிப்பிட்டு வச்சிருக்கிறார். அங்கே நிக்கோதேமோ என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ராத்திரியில் பார்க்க வருகிறான். அவன் ஆண்டவரிடத்தில் பேசுகிறதை பார்க்கிறோம். இயேசு அவனை கண்ட உடனே ஆண்டவர் சொன்னார், நீ மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க மாட்டாய் என்று சொன்னார். அப்படி சொன்ன உடனே அவனுக்கு ஒரே குழப்பமாயிற்று. எப்படி நான் மறுபடியும் பிறக்கிறது? என் தாயின் வயிற்றில் நான் ஏற்கனவே ஒரு முறை பிறந்தவன் தானே, எப்படி நான் இன்னொரு முறை பிறக்கிறது அப்படின்னு கூட அவர் கேள்வி கேட்டான். உடனே ஆண்டவர் சொன்னார், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் நீ தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது என்று அழகா அந்த மறுபடியும் பிறக்கக்கூடிய அனுபவம் எப்படி ஒரு மனுஷனுக்குள்ளே உண்டாகும் என்கிறது ஆண்டவர் விளக்கி சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏற்கனவே பூமியில் பிறந்தது போதும்னு வாழாதீங்க. மறுபடியும் ஒரு விசை நீங்கள் தேவனுக்கு பிள்ளைகளாக பிறந்தால் மாத்திரம்தான் இந்த பூமியில் நீங்கள் ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். மரணத்துக்கு பிறகு நித்திய வாழ்விலையும் அவரோடு கூட என்றென்றைக்குமாக நம்ம இருக்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் 8ஆம் அதிகாரம் 16-17 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும், கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியே ஆகும். அழகாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் நமக்கு சொல்லுவார். உங்கள் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது, அந்த ஆவியானவர் உங்கள்கிட்ட சொல்லிட்டே இருப்பார், நீ தேவனுடைய பிள்ளை தான், நீ என்னுடைய மகன் தான், என்னுடைய மகள் தான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்கள் உள்ளத்தில் பேசிக்கொண்டே இருப்பார். பேசிக்கொண்டு இருக்கிறது மாத்திரமல்ல, நம்ம ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தால் நம்ம யாராக இருக்கோம்பாங்க, சுதந்திரருமாமே அப்படிங்கிறார். தேவனுடைய சுதந்திரர் அப்படிங்கிறார். என்ன அர்த்தம்? தேவனுடைய எல்லா ஆசீர்வாதத்துக்கும் நீங்கள் வாரிசாக மாறிடுறீங்க. அவர் வைத்திருக்கிற எல்லா மேன்மையும் உங்களுக்கு சொந்தமாக மாறுகிறது. பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் பிள்ளைகளாக மாறுகிறதுனால நமக்கு நஷ்டம் இல்லை, ஒரு பெரிய மேன்மையும் ஒரு பெரிய ஆசீர்வாதமும் நமக்கு இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
எனவே இந்த நாளில் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக மாறுவதற்கு இயேசு கிறிஸ்து உங்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்ளுங்க. அவருடைய பிள்ளையாக மாறுங்க. அவரை விசுவாசித்தாலே நீங்கள் அவருடைய பிள்ளையாக மாறிவிட முடியும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கடந்த காலங்களிலே பலவிதமான பாவத்தை செஞ்சு நீங்கள் பிள்ளைகள்ங்கிற அந்தஸ்தை இழந்த நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா, இன்றைக்கி ஆண்டவரிடத்தில் வந்து உங்கள் இருதயத்தை ஒப்புக்கொடுங்க. உங்களை அவருடைய பிள்ளையாக மாற்றி அவருடைய எல்லா ஆசீர்வாதத்துக்கும் உங்களை சுதந்திரவாளியாக மாற்றி உங்களை நித்திய ஜீவனிலையும் மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராகிலும் தேவனுடைய பிள்ளையாகவில்லை என்றால் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கும் போதே அவங்க இருதயத்திற்குள்ளே தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த பாக்கியமான அந்தஸ்தையும் மேன்மையும் கொடுத்து கனப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.